அனைவருக்கும் வணக்கம். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 26ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய திதி வளர்பிறை துவிதியை. வளர்பிறை துவிதியை திதி ஆங்கில தேதியின் முறைப்படி 27ஆம் தேதி அதிகாலை 1:12க்கு முடிவடைந்து திருதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ஆயிலியம். ஆயிலியம் நட்சத்திரம் இன்று மாலை 6:22க்கு முடிவடைந்து மகம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:47 மதியம் 12:48 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6:22 7:23 வரை, தொடர்ந்து 7:23 8:54 வரை. ராகு கால நேரம் காலை 10:16 11:47 வரை. யமகண்ட நேரம் மதியம் 2:50 4:21 வரை. கூலிகன் காலை 7:14 8:45 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் முடிவடைகிறது. அதாவது மாலை 6:22க்கு. மகர ராசி அன்பர்களுக்கு அதே வேளையில் சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய நாள் கரிநாள். விசேஷம் சந்திர தரிசனம். நன்றி, வணக்கம்.